புதிய வாக்காளர்களை ஏமாற்றுவதற்காகவே இலவச லேப்டாப் திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளதாக திருப்போரூரில் நடைபெற்ற இரண்டாம் கட்ட மக்களை சந்தி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சாரத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
இன்றைக்கு அதிமுக ஆட்சி இருக்கின்ற வரை நம்முடைய மாணவ செல்வங்கள் அறிவுபூர்வமான கல்வி கிடைப்பதற்கு லேப்டாப் கொடுத்தோம். சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு மடிக்கணினி கொடுத்தோம். சுமார் ஏழாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி இதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்தவுடன் இந்த மடிக்கணினி திட்டத்தை நிறுத்திட்டாங்க. அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது. அதை முன்னிட்டு கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்கள் அவர்கள் தான் ஓட்டு போடக்கூடிய வயது, அவர்களை தேர்ந்தெடுத்து இன்றைக்கு பத்து லட்சம் இருபது லட்சம் பேர் கொடுப்பதாக சொல்லி பத்து லட்சம் பேர் கொடுப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் லேப்டாப் வரல. இது ஒரு பச்சை பொய். மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நிறுத்தப்பட்ட நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு லேப்டாப் கொடுக்கப்படும். இன்னொன்றையும் சொல்லியிருக்கார் ஸ்டாலின். அட அங்க ஒரு ரகுபதினு ஒரு மந்திரி இருக்கார், வேஷ்டி மாத்தி கட்டிட்டு போய் அங்க அமைச்சர் இடம்பெற்றிருக்கார். வெக்கமான சூடு சுரணை இல்லாம அதிமுக அடையாளம் கொடுக்கப்பட்டது. அதிமுக தொண்டை நிர்வாகி இரவுகள் பாராம அவர்களுக்கு எம்எல்ஏ ஆவதற்கு உழைத்தார்கள். அதன் மூலமாக அம்மா அமைச்சர் என்ற அடையாளத்தை கொடுத்தார். அந்த அடையாளத்தை வைத்துக் கொண்டு துரோகத்தின் வடிவமாக இருந்து திமுகவை தஞ்சமடைந்து பதவி சுகத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்ற திரு ரகுபதி அவர்களே, நாவடக்கம் தேவை, நாவடக்கம் தேவை. அன்றைக்கு ஒரு எட்டப்பன், இன்றைக்கு ஒரு ரகுபதி. ஆண்டவன் உன்னை மன்னிக்க மாட்டார். இங்கே அதிமுக உழைப்பால் உங்களை அடையாளம் காட்டப்பட்டது. அதிமுக கட்சியால் திரு ரகுபதி அடையாளம் காட்டப்பட்டார். அதனால நீ திமுகவில் அடைக்கலம் பெற்று இன்றைக்கு அமைச்சராக இருக்கிறீங்க. அவர் சொல்றார், லேப்டாப் எடப்பாடி பழனிசாமி நிறுத்தப்பட்டதாக. தவறு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை நாங்க லேப்டாப் கொடுத்தோம். ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா, ஓராண்டு பள்ளி திறக்கல, எந்த டெண்டர் விட முடியல. இருபத்தி ஒண்ணுல ஆட்சி மாற்றம். ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த லேப்டாப் திட்டத்தை நிறுத்திட்டாங்க. பல முறை சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு அதிமுக ஆட்சியில் கொடுக்கப்பட்ட அந்த லேப்டாப் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சோம். நிராகரிச்சுட்டாங்க. இப்போ மக்களுடைய செல்வாக்க திமுக இழந்து விட்டது, இளைஞருடைய செல்வாக்க திமுக இழந்து விட்டது. வேறு வழி இல்லாம இன்றைய தினம் பத்து லட்சம் பேருக்கு லேப்டாப் கொடுப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இதுவும் ஒரு பச்சை பொய், இது ஒரு நாடகம். மக்களை ஏமாற்றி அவருடைய வாக்குகளை பெறுவதற்காக தந்திரமாக இன்றைக்கு முதலமைச்சர் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. நம்ப வேண்டாம். அண்ணா திமுக தான் மாணவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்தது அண்ணா திமுக அரசாங்கம்.
அதிமுக ஆட்சியில பள்ளியிலே படிக்கின்ற மாணவருக்கு காலணி, சீருடை, விலையில்லா புத்தகம், நோட்டு, கொண்டு போறதுக்கு பைய, அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க லேப்டாப், பள்ளிக்கு போறதுக்கு சைக்கிள் எல்லாம் வாங்கி கொடுத்தது அண்ணா திமுக. எந்த ஆட்சியில் இப்படி கொடுத்தாங்க? கொடுத்தாங்களா? அதை தடுத்து நிறுத்தியது திராவிட மாடல் ஆட்சி. சிந்திச்சு பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக தொடங்கப்பட்ட இயக்கம். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு வாரிசு இல்ல, அம்மாவுக்கு வாரிசு இல்ல, இங்க இருக்கின்ற நாம் தான் நம்முடைய தலைவருடைய வாரிசு. அந்த இருவரும் தலைவர்களுக்கு நாம் தான் பிள்ளைகள். நமக்காக பாடுபட்டார், நமக்காக வாழ்ந்தார்கள். அவருடைய வாழ்க்கையிலே பல்வேறு இடர்பாடுகள் துன்பங்களை சந்தித்தாலும் இந்த நாட்டு மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த எண்ணத்தின் அடிப்படையிலே பல்வேறு திட்டங்களை அறிவித்து நடைமுறைப்படுத்தினார்கள். அந்த இருவரும் தலைவர் வழியிலே அண்ணா திமுக அரசு தொடர்ந்து செயல்படுத்தியது என்பதை இந்த நேரத்தில் நினைவு கொள்ள வேண்டும். அண்ணா திமுக ஆட்சியில தான் இன்னைக்கு வேலைக்கு செல்லுகின்ற நம்முடைய மகளிருக்கு அம்மா இருசக்கர வாகனம் வாங்கி கொடுத்தோம். அம்மா இருசக்கர வாகனம், ஒவ்வொரு அம்மா இருசக்கர வாகனம் வாங்குறதுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் மானியம் கொடுத்தோம். சுமார் மூணு லட்சம் பேருக்கு வழங்கப்படும் அறிவிக்கப்பட்டு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஆயிரம் பேர் கொடுத்தோம். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலரும். அப்பொழுது அஞ்சு லட்சம் மகளிருக்கு அம்மா இருசக்கர வாகனம் மானிய விலையில வழங்கப்படும். ஒவ்வொரு அம்மா இருசக்கர வாகனம் வாங்கின்ற மகளிர் நம்முடைய சகோதரர்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் மானியம் வழங்கப்படும். அதோட திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்கம் அண்ணா திமுக ஆட்சியில் வழங்கப்படும். திருமண உதவி திட்டத்தில் இருபத்தி ஆயிரம் ஐம்பதாயிரம் வழங்கப்படும். அதோடு திருமண உதவி திட்டத்தில் பயன்பெறுகின்ற மணமகளுக்கு பட்டு சேலை வழங்கப்படும், மணமகனுக்கு பட்டு வேஷ்டி வழங்கப்படும். ஒவ்வொரு தீபாவளி வருகின்ற பொழுதும் நம்முடைய மாணவி மகளிர்களுக்கு தாய்மார்களுக்கு சேலை வழங்கப்படும். நல்ல சேலை, அற்புதமான சேலை தீபாவளி ஒவ்வொரு தீபாவளிக்கும் பெண்களுக்கு வழங்கப்படும். அதோட இன்றைக்கு அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள், நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல சிந்திச்சு பார்த்தேன். அப்பொழுது இந்த அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் நாற்பத்தி ஒரு சதவீதம் பேர், சுமார் மூணு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் பேர் அரசு பள்ளியில் படிக்கிறார்கள். அவர்களிலே ஒன்பது பேர் தான் இந்த நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று மருத்துவ கல்வியில இடம் கிடைச்சது. நானும் அரசு பள்ளியிலே படித்தவன், கிராமத்திலே வளர்ந்தவன், அரசு பள்ளிக்கூடத்திலே படித்தவன்.
அந்த அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் பெரும்பாலும் விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், ஏழை குடும்பத்தில் பிறந்த தொழிலாளர்கள், நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவர்கள் தான் அரசு பள்ளியிலே படிக்கிறார்கள். அப்படி அந்த மாணவருடைய கனவு நனவாக வேண்டும் என்ற அடிப்படையில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடஒதுக்கீடை கொண்டு வந்து நிறைவேற்றி இன்றைய தினம் சுமார் மூவாயிரம் பேர் இன்றைக்கு இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடஒதுக்கீட்டில் உள் இடஒதுக்கீட்டில் தேர்வு செய்யப்பட்டு மருத்துவ கல்வி கிடைச்சிருக்குது. இந்த மருத்துவ கல்வி கிடைக்கப்பட்ட மாணவர்களுக்கு அந்த மருத்துவ கல்வி கட்டணம் முழுவதும் அரசாங்கமே செலுத்துது.
ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV யூடியூப் சேனல். தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.